Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஒரு பிடிச்சமான ரெசிபி தான். நம்ம எல்லாருமே வீட்டில் உருளைக்கிழங்கு வச்சு french fries பண்ணுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடைகளில் ஒரு வாங்குற மாதிரி அந்தளவுக்கு இருக்காது. ஒரு நம்ம என்ன செஞ்சாலும் அந்தளவுக்கு டேஸ்ட்டு வராது. அதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் வாங்க பார்க்கலாம் எப்படி பண்ணுறதுன்னு. இன்றைக்கி நான் ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். அந்த ரெண்டு உருளைக்கிழங்குல எவ்வளோ french fries இருக்குது, அதை எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம குழந்தைங்க ஒரு வாரத்தில் எப்படியும் 1-2 நாள் வந்து கண்டிப்பாக french fries வந்து கேட்பாங்க. இது இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணிங்கன்னா போதும். அதை வந்து ஒரு நார்மலாக இருக்கிற ஒரு தண்ணி வந்து ஒரு கிளாஸ் தண்ணி வச்சு அதில் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி அலசி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத்தில் லேசாக, ரொம்ப கிடையாது, லேசாக அந்த ஈரத்தை மட்டும் தொடச்சிட்டு அதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா அலசிட்டேன். இதை வந்து இப்போ தொடச்சிட்டு நான் வந்து வேக வச்சுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு அதுவும் வாழை இலை வச்சுட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு நான் வேக வச்சுக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா french fries பண்ணும்போது கடைகளில் வாங்கும்போது எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது french fries. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப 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 சிம்பிளான ஒரு டிப்ஸ் தான். இது வரைக்கும் இது நமக்கு தெரியாமலே இருந்திருக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதை நான் இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான் நான் வேக வைக்க போகிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுன்னா ஒரு நிமிஷம் வந்தாலே போதும். ரொம்ப நேரம் வச்சு வேக வைக்க வேண்டாம். இது வந்து இப்போ நம்ம இட்லி பாத்திரத்தை வேக வச்சுட்டு நான் வெந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டேன். அடுக்கி வச்சதுக்கப்புறமா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எடுத்து வச்சுட்டு ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து பார்ப்போம். இந்த இலையில வச்சு வேக வைக்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு நமக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும், வாழை இலையோட டேஸ்ட்டு. இப்போ ஒரு நிமிஷம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இதை வந்து நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு வந்து மாற்றிக்க போகிறேன். கொஞ்சம் இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அப்போ நமக்கு கலந்து எடுக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதில் ஒரு சில பேர் நம்ம french fries பண்ணும்போது அதில் எந்த மாவெல்லாம் எதுவும் கோட்டிங்லாம் போட மாட்டாங்க. நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு லைட்டாக மேலே வந்து தூவிக்கிறேன். தூவிட்டு அதை வந்து நல்லா வந்து ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் நான் வந்து சால்ட்டு போட்டுக்கிறேன். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் சால்ட்டு வந்து எனக்கு வந்து நான் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது என்னோடய குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இது ரெண்டும் நீங்கள் சேர்க்கணும்னு கிடையாது, ஆனால் சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுறாதீங்க, லேசாக மேலே தூவிட்டு அதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த பாத்திரத்தை எடுத்து நல்லா குலுக்கி விட்டீங்க அப்படின்னா எல்லா இடமும் நல்லா ஈக்குவலாக ஆகிடும். இப்போ நம்ம அதை எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுட்டு இதை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ண வேண்டியதான். இந்த மாதிரி பண்ணும்போது ஆல்ரெடி இது வந்து பார்த்திங்கன்னா முக்கால் பக்குவத்துக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு கலர் வந்துடும். ரெண்டாவது உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம எண்ணெயிலே வந்து வேக வைக்க வேண்டாம். உள்ளே வந்து கொஞ்சம் நல்லா மாவு மாதிரி இருக்கும், வெளியில் நல்லா வந்து ஒரு மாதிரி மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம வந்து கடையில் வாங்கும்போது அதுதான் நம்ம வந்து வீட்டில் நமக்கு அந்த மாதிரி வரலையே அப்படின்னு ரொம்ப நம்ம வந்து மிஸ் பண்ணுவோம். இப்போ வந்து இந்த மாதிரி போட்ட உடனே லைட்டாக வந்து பொறி பொறியாக வர அளவுக்கு எண்ணெய் சூடாக இருந்தால் போதும். இந்த மாதிரி போட்டுட்டு நான் வந்து ஒரே ஒரே தடவையே எல்லாத்தையும் போட்டு எடுக்க போகிறேன். நம்ம நார்மலாக உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு ஒரே தடவையில் நம்ம இந்த மாதிரி எண்ணெயில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஒன்று ஒன்று ஒட்டிக்கும். நீங்கள் அடிக்கடி செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நம்ம வந்து வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி போட்டு எடுக்கும்போது நீங்கள் ஒரு ஒரு இந்த இந்த சைஸ் பாத்திரத்தில் இந்த அளவுக்கு எண்ணெயில் நீங்கள் எவ்வளோ பாருங்கள், நான் 2 கிழங்கோட கட் பண்ணதையும் ஃபுல்லாகவே போடுறேன் பாருங்கள். ஆனால் கொஞ்சம் கூட ஒட்டிக்காது. நீங்கள் போட்டதுக்கப்புறமா உடனேயும் கரண்டி வச்சு நம்ம கலக்க போகிறது கிடையாது. கொஞ்சம் நேரம் கீழெல்லாம் வெந்ததுக்கப்புறமா தான் நான் கரண்டி வச்சு இந்த மாதிரி பெரட்டி விடுவேன். அப்போ நமக்கு ஒட்டவே ஒட்டாது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த அளவுக்கு கலர் வந்துருச்சு. இதில் நம்ம இன்னமும் நான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எனக்கு கலர்ஃபுல்லாக வந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் இன்னும் கொஞ்சம் நேரம் இதை வந்து எண்ணெயிலே வேக வைக்க போகிறேன். அதாவது நார்மலாக நம்ம french fries பண்ணும்போது எவ்வளோ டைம் எடுக்குமோ அந்த டைம் எடுக்காது, சீக்கிரமே இது ரெடி ஆயிரும். ஆனால் வெந்துடும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணது இல்லைன்னா இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நானே இப்போ தான் ட்ரை பண்ணேன், ரொம்பவே சூப்பராக வந்தது. அதனால் உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி போகும்போது நம்ம எண்ணெயில் வந்து ரொம்ப நேரம் பொரித்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்காம அது கொஞ்ச நேரத்தில் போட்ட உடனே எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்க கடையில் வாங்குற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பியும் சாப்பிடுவாங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது கொடுத்து செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா ரொம்பவே ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு சூப்பரான french fries வந்து எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு கூட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது ரொம்ப வந்து ரொம்ப ஒரு பெரிய வீடியோன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு சில குட்டி குட்டி டிப்ஸ் வந்து நமக்கு தெரியாத ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினச்சி தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது ஆல்ரெடி இந்த மாதிரி ஒரு டிப்ஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா ஓகே, தெரியாதவங்களா இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுத்து ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த ரெசிபிக்கு இல்லை ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஈவினிங் snacks, ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு snacks ன்னு சொல்லலாம். நான் அடுத்து அப்லோட் பண்ண காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்கணும். அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் டக்குன்னு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டுருக்கும். நீங்கள் தேடியெல்லாம் பார்க்காம கடகடன்னு ஓப்பன் பண்ணி நீங்கள் உடனே ஃபஸ்ட்டாக நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த french fries ஐ என்னோட குழந்தைங்களோட நான் வந்து ஹாப்பியாக சாப்பிட போகிறேன். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.